சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. சிவகதியை உறுதியாக பெறுவதற்கு ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருவண்ணாமலை. பாடல் 9. தேடி காணார் திருமால் பிரம்மன் தேவர் பெருமானை மூடி ஓங்கி முதுவே உகுத்த முத்தம் பல கொண்டு கூடி குறவர் மடவார் குவித்து கொல்ல வம்மினென்று ஆடி பாடி அலக்கும் சாரல் அண்ணாமலையாரே. பாடலின் பொருள்: மலையை மூடி ஓங்கி வளர்ந்த பழமையான மூங்கில் மரங்கள் உதிர்த்த முத்துக்கள் பலவற்றை குறவர் குல பெண்கள் ஓரிடத்தே குவித்து வைத்து அவற்றை வாங்கிட வருக என மக்களை அழைத்து ஆடி பாடி அவர்களுக்கு அளந்து அளிக்கும் திருவண்ணாமலை இறைவனாகிய தேவர் பெருமானை திருமால் பிரம்மன் ஆகிய இருவர் தேடி கண்டுபிடிக்க முடியாதவர்களாயினர். திருச்சிற்றம்பலம். என் நாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.